நமஸ்காரம், என் பேர் ராஜலக்ஷ்மி. நான் குரு லதா ஸ்ரீபிரியா மாமி கிட்ட கற்றுக்கிறேன். இன்னைக்கு நான் மழைக்காக ஒரு திருவெம்பாவை பாட போகிறேன். முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையாள், முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையாள், முன்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையாள் இட்டிடையின், என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையாள் இட்டிடையின், மின்னி பொலிந்து ஆ மின்னி பொலிந்து அட்டி திருவடி மேல் மின்னி பொலிந்து எம்பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்பி சிலம்பி திருப்புருவம், பொன்னம் சிலம்பில் சிலம்பி திருப்புருவம், என்ன சிலை குலவி நான் தம்மை ஆளுடையாள், என்ன சிலை குலவி நான் தம்மை ஆளுடையாள், துண்ணீர் பிரிவிலால் என் கோமா நண்பர்க்கு, தண்ணீர் பிரிவிலால் என் கோமா நண்பர்க்கு, முன்னி அவள் நமக்கு, முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே, முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே, என்ன பொழியாய் மழகேலோரம் பாவாய், என்ன பொழியாய் மழகேலோரம் பாவாய். ஆ. நமஸ்காரம்.